எல்லோருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வுக்கு மிகவும் பிடித்த சிறந்த திக்கிர்கள். இந்த திக்கிர்கள் ஓதி வந்தால் சிறப்பான வாழ்க்கை அமையும், நம் தேவைகள் அனைத்தும் நிறைவேறும். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸலாம். நாம் முதலில் சலவாத் ஓதிக்கொள்ள வேண்டும். ஒரு முறை அல்லது 11 முறை, 100 முறையும் ஓதிக்கொள்ளலாம். இரண்டாவதாக அஸ்தக்ஃபிருல்லா 3 முறை அல்லது 11 முறை அல்லது 100 முறையும் ஓதிக்கொள்ளலாம். மூன்றாவதாக சுபஹானல்லா 33 முறை, அல்ஹம்துலில்லா 33 முறை, அல்லாஹ் அக்பர் 33 முறை. அடுத்ததாக லா இலாஹா இல்லல்லாஹு வஹாதஹு லா ஷரீகல்லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து யூஹி வயமீது பியதில் கைர் வஹுவா அலா குல்லி ஷையின் கதீர் என்று இந்த கலிமாவை ஒரு முறை ஓதிவிட்டு மொத்தம் 100 முறை ஆகிவிடுகிறது. நாம் அதிகமாகவும் ஓதி திக்ர் செய்யலாம். நேரத்துக்கு தகுந்தபடி அதிகமாகவும் குறைவாகவும் நாம் ஓதிக்கொள்ளலாம். ஐவேளை தொழுதுவிட்டு இந்த திக்கிர்களை கண்டிப்பாக ஓதி வர வேண்டும். இரவில் தூங்கும் பொழுது நாம் ஓதிவிட்டு தூங்கினால் அல்லாவின் பாதுகாப்பு நம் எல்லோருக்கும் கிடைக்கும். இந்த திக்கிர்கள் மிகவும் சிறப்புக்குரிய திக்கிர்கள் ஆகும். பணத்தில் பர்க்கத் ஏற்படும், கவலை நீங்கும், துன்பம் நீங்கும், உடல் வலி ஆகவை எல்லாமே நீங்கும். தினந்தோறும் நாம் எல்லோரும் ஓதி வந்தால் சிறப்பான வாழ்க்கை அமையும். நம் தேவைகளுக்காகவும் இந்த திக்கிரை அதிகமாக ஓதி அல்லாவிடம் துவா செய்யலாம். அல்லாவுக்கு மிகவும் பிடித்த சிறந்த திக்கிர்களாகும். நம் வாழ்க்கையில் தினந்தோறும் ஓதக்கூடிய திக்கிர்கள் ஆகும். மிக முக்கியமான திக்கிர்கள் ஆகும். இந்த திக்கிர்கள் ஓதிவிட்டு அல்லாவிடம் துவா செய்தால் நம் துவாவை அல்லாஹ் உடனே ஏற்றுக்கொள்வான். இவ்வளவு சிறப்பு மிக்க திக்கிர்களை நாம் எல்லோரும் ஓதி அல்லாவிடம் துவா செய்வோம். அல்லாஹ் நம் எல்லோருடைய துவாவை ஏற்றுக்கொள்வானாக. இந்த திக்கிர்கள் ஓதுவதற்கு முன்பின் சலவாத்துகள் ஓதிக்கொள்ள வேண்டும். நமக்கு தெரிந்த எந்த சலவாத்தினாலும் ஓதிக்கொள்ளலாம். நம் துவாக்கள் உடனே நிறைவேற நாம் எப்பொழுதும் முதலில் சலவாத் ஓத வேண்டும். பிறகு அல்லாவிடம் பாவ மன்னிப்பு தேட வேண்டும். பிறகு திக்கிர்கள் ஓதிவிட்டு அல்லாவிடம் துவா செய்துவிட்டு நாம் சலவாத் ஓதி முடிக்க வேண்டும். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸ்ஸலாம். சுப்ஹான ரப்பிக்க ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி யா ரப்பில் ஆலமீன். ஆமீன் ஆமீன். இது அல்லாஹ்வின் அற்புதங்கள் சேனல். இந்த வீடியோ பார்க்குற எல்லோரும் அல்ஹம்துலில்லான்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அல்லாஹ் மிக பெரியவன். அல்ஹம்துலில்லாஹ். ஆமீன்.